Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான forming chain தான் பார்க்க போறோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல பார்க்கறதுக்கு லுக் லைக் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கூட கூட நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான கியூட்டான ஷார்ட் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த சூப்பரான கிறிஸ்டல் பெண்டன்ட் வச்ச அந்த செயினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். நானூத்தி ஐம்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நாலு வீடியோஸும் நான் வந்துட்டு இன்னும் கிஃப்ட் கொடுக்காம வச்சிருக்கேன். ஒரு வீடியோவோட பேக் சைட்ல ஃபுல்லாவுமே நான் அட்டாச் பண்ணி உங்களுக்கு கிஃப்ட் எல்லா வீடியோஸுக்கும் கொடுத்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ரவுண்ட் ஷேப் டிசைன் கொடுத்த ஒரு forming chain தான் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங், ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். அச்சசல் தங்கம் மாதிரியே தான் இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த கியூட்டான செயினோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின், பார்த்தாவே தெரியும் எவ்வளோ ஒரு ஃபிளெக்சிபிளா இருக்குன்னு. வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி எண்பது ரூபா வரும். இந்த செயின் வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். Twenty four inches twenty four inches means நார்மலா தாலி செயின் வியர் பண்ற அந்த சைஸுக்கு வரும். க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் பாத்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. ரவுண்ட் ஷேப் டிசைன்ல உள்ளயுமே குட்டி குட்டி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, பாத்துக்கோங்க. சூப்பரான நல்ல டிசைன். அடுத்ததான் நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான forming chain தான் பார்க்க போறோம். இதுவுமே அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கும். டிசைன் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லோட்டஸ் டிசைன் மாதிரி தான் இருக்கு. பட் அது இல்லை, இது வேற டிசைன். ஃபினிஷிங் ரொம்பவே நல்லா இருக்கு. பாலிஷா இருந்த மாதிரி இருக்கு. மேல் பக்கம் வந்து சூப்பரான நல்ல டிசைன், பாக்குறதுக்கு தங்க மாதிரியே தான் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின், ஃபிளெக்சிபிளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ நான் லோட்டஸ் செயினையுமே இந்த செயினை ரெண்டும் சேர்த்து வைக்கிறேன், உங்களுக்கு அப்போ டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பாருங்க, லோட்டஸ் டிசைன் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த டிசைனுக்கும் இந்த டிசைனுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். இது கொஞ்சம் பட்டையா இருந்த மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் தடிமனா இருந்த மாதிரி இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு செவன் எயிட்டி ருபீஸ் வரும். லுக் வைஸ் பார்த்துடுங்க, க்ளோஸ் வியூல இந்த மாதிரி தான் இருக்கு டிசைன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் செவன் எயிட்டி ருபீஸ் வரும், எழுநூத்தி எண்பது ரூபா. வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கு.
அடுத்ததை நம்ம பார்க்க போறதுமே forming chain தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு அச்சசல் கோல்டு ஃபினிஷிங்லேயே வந்துடும். இதுவுமே டிசைன் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. டிஃப்ரெண்டான டிசைன், பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். செயினும் நல்லா ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கு. So cute. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு எழுநூத்தி எண்பது ரூபா தான் வரும். செவன் எயிட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல டிசைன், சூப்பரான ஃப்ளெக்சிபிள். க்ளோஸ் வியூல இப்படிதான் இருக்கு செயின். செயினோட டிசைன் நல்லா பாத்துக்கோங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறதுமே forming chain தான். இதுவுமே உங்களுக்கு லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இதுவுமே டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். எல்லா செயினுமே பார்க்கறதுக்கு ஒன் போல இருந்த மாதிரி தான் இருக்கும். டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் வரும். இது பார்த்தீங்கன்னா அந்த பபுள்ஸ்ல எல்லாமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட லென்த் வைஸ்மே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். செயின் நல்லா ஃபிளெக்சிபிளா தான் இருக்கு. செயினோட க்ளோஸ் வியூ இப்போ நான் ஷோ பண்றேன், அப்பதான் உங்களுக்கு டிசைன்ஸ் தெரியும். இதோட ப்ரைஸுமே செவன் எயிட்டி ருபீஸ் வரும், எழுநூத்தி எண்பது ரூபா வரும். க்ளோஸ் வியூ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு டிசைன். சூப்பரான நல்ல டிசைன், நல்லா குட்டி குட்டி டிசைனாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச டிசைன், எல்லாரும் விரும்பி வாங்குற ஒரு டிசைன் தான் லோட்டஸ் டிசைன். இது வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் தான் நான் இதில் ஷோ பண்ணியிருக்கேன், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ஷோ பண்ணல. பார்த்துக்கோங்க, இதுவுமே உங்களுக்கு ஃபார்மிங் தான். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அச்சசல் கோல்டு மாதிரி தான் இருக்கும் இந்த செயினுமே. இந்த வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கிறது எயிட்டீன் இன்ச்சஸ். இதில் twenty four inches available, thirty inches available. வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கிடலாம். இதுவுமே நல்லா ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். Eighteen inches chain, short chain. எந்த இன்ச்சஸ் வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். எந்த செயினாக இருந்தாலும் நீங்கள் வாங்கும் முன்னாடி எத்தனை இன்ச் அந்த செயின்னு என்கிட்ட வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸுமே செவன் எயிட்டி ருபீஸ் வரும். க்ளோஸ் வியூல பார்த்துக்கோங்க, டிசைன் இப்படி தான் இருக்கு. எழுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதுதான், ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படலாம். ஸோ நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.